அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் எச்சரித்த இனபேதம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முஸ்லிமும் ஒரு யூதரும் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டனர். அந்த முஸ்லிம் உலகத்தார் அனைவரை விடவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேன்மையை அளித்தவன் மீது சத்தியமாக என்று கூறினார். அந்த யூதர் உலகத்தார் அனைவரை விடவும் மூசாவுக்கு மேன்மையை அளித்தவன் மீது சத்தியமாக என்று கூறினார். அதை கேட்டு கோபம் கொண்டு அந்த முஸ்லிம் தன் கையை ஓங்கி யூதருடைய முகத்தில் அறைந்து விட்டார். அந்த யூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தனக்கும் அந்த முஸ்லிமுக்கும் இடையே நடந்த சச்சரவையெல்லாம் தெளிவுபடுத்தினார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஸ்லிமை அழைத்து வரச் சொல்லி அது பற்றி அவரிடம் கேட்டுக்கொண்டார்கள். அவர் விவரத்தை கூறினார். நடந்தவை அனைத்தும் தீர விசாரித்து தெரிந்து கொண்டதற்கு பின்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசாவை விட என்னை சிறப்பாக்கி முதலிடம் தந்து உயர்த்தி விடாதீர்கள். ஏனெனில் மக்கள் அனைவரும் மறுமை நாளில் மூர்ச்சையாகி விடுவார்கள். நானும் அவர்களுடன் மூர்ச்சையாகி விடுவேன். நானே முதலாவதாக மயக்கம் தெளிந்து எழுவேன். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய சிம்மாசனத்தின் ஓரத்தை பிடித்து கொண்டிருப்பார். மக்களோடு சேர்ந்து அவரும் மூர்ச்சையாகி பிறகு எனக்கு முன்பாகவே மயக்கம் தெளிந்து விட்டிருப்பாரா, அல்லது அல்லாஹ் அவருக்கு மட்டும் மூர்ச்சையடைய தேவையில்லை என்று விதிவிலக்கு அளித்தானா என்று எனக்கு தெரியாது என்று கூறிய அந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே இரண்டு நான்கு ஒன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இனபேதம், சமுதாய பேதம், சமுதாயத்தை விட ஒரு சமுதாயத்தை மேன்மைப்படுத்தி கீழ்மைப்படுத்தி பேசுவதெல்லாம் இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, மனிதர்களை நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தியுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிபவன், யாவற்றையும் சூழ்ந்து தெரிவித்தவன் தெரிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது சூரத்துல் ஹுஜராத் வசனம் பதிமூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
சமயங்களை விடவும் மனிதாபிமானம் முக்கியமானதுதான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சார்ந்த சமயத்தின் பற்று அடுத்தவருடைய சமயத்தின் மீது விரோதம் கொள்ளவோ அவர்களை வெறுக்கவோ காரணமாக அமைந்துவிடக்கூடாது என்று தெளிவானதொரு வழிகாட்டுதலை, நல்லிணக்கத்தை இஸ்லாம் போதித்து காட்டுகிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வுக்காக நீதிவான்களாக நீதத்திற்கு சாட்சி சொல்பவர்களாக இருங்கள். ஒரு வகுப்பார் மீதுள்ள துவேஷம் அவர்களுக்கு அநியாயம் செய்யும்படி உங்களை தூண்டாதிருக்கட்டும். பகைமை இருந்தாலும் நீங்கள் நீதியே செலுத்துங்கள். அதுதான் அல்லாஹுடைய அச்சத்திற்கு மிக நெருங்கியது. எப்போதும் நீங்கள் அல்லாஹுக்கே பயப்படுங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து சூரத்துன் நிசா வசனம் எட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமியர் பிற சமயத்தவர்களோடு நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். விரோதம் குரோதம் பாராட்டுதல் ஆகாது. இனவெறி, பிற சமய வெறுப்பு நீதமாக நடப்பதை விட்டு தடுக்கும் என்று மிக தெளிவாக எடுத்துச் சொல்லி இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் அறிவுறுத்திய செய்திகளைத்தான் வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. இப்படி எண்ணற்ற வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நாம் இஸ்லாம் வகுத்து கொடுத்த அத்தகைய போதனைகளுடைய அடிப்படையிலே இனபேதம் குறித்து இஸ்லாம் எப்படியெல்லாம் எச்சரிக்கை செய்தனவோ அவைகளை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நல்லிணக்க வாழ்வு வாழ்வதற்கு நம்மை நாம் சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.